ஹலோ காய்ஸ், எனக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். எறா தொக்கு முருங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்றது தான். இந்த எறா தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, நார்மல் ரைஸ்க்கு, ரசத்துக்கெல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எப்படி செய்கிறதுன்றத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எறாவை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லா அதை வந்து வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 4 தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே நான் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவையும் ஆட் பண்ணிக்கலாம் அது கூடயே.
இறாவை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் அதெல்லாம் நல்லா வந்து வேகணும். அதுக்காக வந்து அது குக் ஆகிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முருங்கைக்காய் போடல அப்படின்னா கம்மியாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுவுமே நல்லா போட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடி நம்ம தக்காளி வந்து போடுறப்பயே போட்டிருந்தோம். ஸோ அதனால் வந்து இப்போ செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா அதை கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து சலசலன்னு கொதிக்குது. நல்லா முருங்கைக்காய் எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இதை நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான நம்மளோட ப்ரான் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துட்டு இருந்த கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.